ஆனா இதுக்கு ஒரு விடிவு காலம் வந்துருச்சா? திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்து.
நான் நினைச்சிட்டே இருப்பேன், மறந்துடுவேன்.
ஆ.
இன்னைக்கு ஞாபகம் வச்சு சரி கார்லயே எடுத்துட்டு போயிடலாம், மேலேயே கட்டி.
ஏன் இனிமே சைக்கிள் ஓட்டுறதா ஐடியாவா?
காலையில காலையில எக்ஸசைஸ் பண்றதுக்கு தொப்பை குறைக்கணும்.
ஆஹா ஆஹா.
தொப்பை குறைச்சிட்டுன்னா காலேஜ் பாய் ஆயிடுவேன்.
இன்னைக்கு கூட ஒரு புள்ள சொல்லிச்சு, உங்க அண்ணனுக்கு தொப்பை இருக்குது அப்படின்னு.
ஆமாங்க, நான் முதல்ல உடம்புல நல்லா கவனம் செலுத்துவேன். இப்பெல்லாம் உடம்புல கவனமே செலுத்துறது இல்லை.
அதனால இந்த சைக்கிளை வச்சு கவனம் செலுத்துறியா?
இன்னி வந்து குடியை நிறுத்தினதுக்கு அப்புறம் தான் ஒரு பருப்பு வருது எனக்கு.
இளவரசனுங்கிற வேறு மட்டும் அழிய மாட்டேங்குது.
வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைக்கிளை தான் நான் வந்து ஸ்கூலு காலேஜ்
அங்க வாரு பாதி இத்தே போச்சு இளவரசா.
ஸ்கூலுக்கா என்னன்னாலும் சரி, எவ்வளோ லட்சம் செலவானாலும் சரி, இதை வந்து புது சைக்கிளாக மாற்றி
இந்த பேரை மறுபடியும் திருப்பி எழுதிருவியா?
எழுதிடுவேன். இளவரசன் பேர் மட்டும் கரெக்டாக இருக்குது பாருங்க. இந்த சைக்கிள் எது அழிஞ்சாலும் இது அழியவில்லை.
நீலாம்பாளையம்னு ஊர் பேரும் இருக்குது பாரு, நீலாம்பாளையம்.
எல்லாம் இந்த சைக்கிள் அடிச்சு ஒரிஜினல் பெயிண்ட் கூட அழிஞ்சு போச்சு, ஆனா என் பேர் மட்டும் அழியல. பாத்துக்கோ, இளவரசன் நீலாம்பாளையம்.
நீலாம்பாளையம்ங்கிறது பாரு, குட்டி எழுத்துல.
இந்த நீலாம்பாளையத்தை மட்டும் அடிச்சிருவேன்.
ஏ
ஏன்
வேண்டாம், என் பேர் மட்டும்தான் வைப்பேன்.
ஏ கம்முனு.
இலாகாயின்னு போட்டுரு.
அப்புறம் நான் இருக்கிறேன்ல, நான் இருக்கிற இடத்த நீ வைக்கணும், தாத்தா இருக்கிற
நம்மள பாரு, நான்
சரி
இடத்த நீ வைக்கணும்,
இருக்கிறேன்ல.
பாத்துக்க, எங்க அம்மா சைக்கிள்ல வீலிங் ஒன்று போற இப்படி.
தாத்தா இருக்கிற இடத்த தான் நீ வைக்கணும்.
இதுக்கு ரெண்டு பேர் வேற சைக்கிள் தூக்கி
சோ கோழி இதெல்லாம் கழுவி கொடுத்துட்டா.
டியூப்லெஸ் டயர் மாத்திரம் பாரு, டியூப்லெஸ் டயர்.
டேய் கழுவி கொடுத்துட்டதையெல்லாம்
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் வேலை அவங்க கடைக்காரங்க பார்த்துக்குவாங்க.
உனக்கு இதுக்கே தனி ரேட் போடுவாங்க.
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க சாமி, பேசுவாங்களா?
எல்லாம் பேச மாட்டாங்க, பார்த்துக்கலாமா?
பேச மாட்டேன்.
இரு, இது என்ன இப்படி போட்டு கட்டி வச்சிருக்குது? ஆட்டு செயின் எல்லாம்
யாரும் தெரியலையே.
நான் தான் கட்டி வச்சிருப்பேன்.
ஐயோ கடவுளே,
இரு,
இது எடைக்கு போட்டுடலான்ட்டு இருந்தேன், நல்ல வேளை வந்து எடுத்துட்டு நீ.
எடைக்கெல்லாம் போட்டுறாதீங்க, உங்களோட சைக்கிள் போடு எடைக்கு.
அது கூட நல்லா டீசெண்டா இருக்குது. இது எப்படி இருக்குதுன்னு பாரு சைக்கிள்.
இதை வந்து ஒரு போட்டோ எடுத்து வச்சுட்டு ரீசொல்யூஷன் ஆனதுக்கு அப்புறம் எப்படின்னு பாத்துக்கலாம்.
இது வந்து இளவரசன் 7 மாச குழந்தைய இருக்கையில நான் வாங்கினது.
ஷார்ட்ஸ் போடு. ஏ ஷார்ட்ஸ் போடு.
இரு,
2024இல் இப்படி, 2025இல் இப்படி.
அது எப்படி வாங்கினதுன்னு சொல்றேன்.
ம்.
ஆமா,
இளவரசன் 7 மாச குழந்தைய இருக்கையில் வாங்குனது அந்த சைக்கிள்.
ஐயோ இப்போ 70 வயசு ஆனா கூட ரெடி பண்ண மாட்டீங்களா?
ஆமா
இது வந்து 7 மாச கை குழந்தையில் வாங்கினது நானு.
ஆமா, நீ 7 மாச குழந்தைய இருக்கையில நீ சைக்கிள் வாங்குனது.
கூடை ஒன்று வச்சிருக்கும்ல, கூடை ஒன்று முன்னாடி மாட்டி.
இந்த சைக்கிளை வந்து இப்போ ரீசொல்யூஷன் பண்ண போறோம் பாருங்க.
கூடை ஒன்று கூடை ஒன்று இவர்த்த மாட்டி அதுல உன்னை உட்கார வச்சுட்டு போவேன் நான்.
என் பேர் மட்டும் அழியாம இருக்கு பாருங்க, இளவரசன்.
டேய், இங்க ஒரு கூடை ஒன்று மாட்டி விட்டு உன்னை உட்கார வச்சுட்டு போவேன்.
ஆமா, ஞாபகம் இருக்குது. ஆமா,
அந்த கூடை வீட்டுக்கு இருந்தது, அதை காணுமே பாப்பா.
இதை வந்து ரீசொல்யூஷன் பண்ணிட்டு இப்ப பாக்கலாங்க.
ஏமா கம்முன்னு இருந்து சைக்கிள் இருக்கிறது அதிசயம், கூட வேற கொண்டு.
அடுத்தது ஏமா அடுத்தது பாப்பா புது சைக்கிள் ஆயிட்டு இதே வீடியோல வர பாரு.
என்ன வந்து டயர் டியூப் மட்டும் மாத்த சொல்லு.
எல்லாம் சூப்பரா மாத்த போற, கம்முன்னு நீ. எல்லாம் புதுசா மாத்தி ஜம்முன்னு வந்துட போறேன் நான்.
இது என்ன இளவரசம் இப்படி இருக்குது?
எவ்வளவு ஆனாலும் சரி
கம்முன்னு நீ சும்மா.
குறை சொல்லாத.
கார்லயே எட்டு போயிருவியா?
அட இரு, நானும் பிடிக்கிறேன்டா.
எப்படி இடம் பத்துமா?
ஏய் அட நானும் பிடிக்கிறேன், நீ ஒண்ணும் தூக்க வேண்டாம். அட மொட்டையா இருக்குது பாரு.
தூக்கிட்டு போனதுக்கு அப்புறம் எங்க அம்மா தூக்காத தூக்காத.
மொட்டையா தான் இருக்குது. இவரு கிராச் ஆயிருது.
ராச்சாயிருமலடா.
எப்படி எடுத்துட்டு போறது?
நேத்து சொல்லியிருந்தா கூட எடுத்துட்டு வந்திருப்பேன்.
நேத்து சொல்லியிருந்தா அதுல ஆம்னில அருமையா.
இல்லைன்னா டூ. ஆமா, ஆம்னிலுங்க கூட ஈஸி.
ஏய் இரு இரு, பாப்பா கூட்டு மாறும்போது ஆம்னில வச்சுக்கலாம் வேண்டாரு.
இரு வச்சு பாப்போம் ஒரு நிமிஷம்.
கிராச் ஆயிரு இளவரசா.
கிராச் ஆயிரு.
கிராச் ஆயிருங்க, நிஜமா கிராச் ஆயிரு.
முதல்ல ஒடுக்காய் கிடக்குது, முதல்ல ஒடுக்காய் கிடக்குது. அது மாதிரி கடமுடன்னு வந்து கீழே உருண்டு உழுந்தா நீ
உள்ள வைக்க முடியாதா?
உள்ள இடம்
என்ன பண்ணுவ?
உள்ள வைக்க முடியாது.
பத்தாது, உள்ள போ.
ரோட்ல வந்து கடமுடன்னு உருண்டு உழுந்தா நான் என்ன பண்றது?
சூப்பர்.
சரி இரு, உள்ள வச்சு பாப்பா.
வேண்டாம், உள்ளக்க வேண்டாம், சீட்டி எல்லாம் பிச்சு போடுறா.
போகாது. சரி அந்த வண்டியிலேயே எட்டு போய்க்கலாம் விடு.
ஓ ஆண்டவா, இடம் கோடு. இங்க பாரு,
அந்த வண்டியிலேயே எட்டு போய்க்கலாம் விடு.
இல்ல இல்ல,
நேத்து ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம். ஆம்னி மேல அலாட்டா கிடக்குதுல, அத்தனை பொருள் போடுற மாதிரி.
இன்னொரு
மேல வச்சிடலாம் அதுல.
ஆமா இல்ல, அதுல வச்சுட்டு வந்துருக்கலாம்.
அதுலயே
ஆமா, இன்னொரு டைம்
அதுல
வச்சு எட்டு போய்க்க.
வந்தாங்கன்னா.
வச்சு தம்பி எட்டு வந்துருவாங்க விடு. நாளை வாரம் வர சொல்றேன் விடு. ஊருக்கு சனிக்கிழமை மணிக்கு வரட்டும் போரு, அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வர சொல்றேன்.
ஒரு சின்ன முயற்சி மட்டும் பண்ணி பார்க்கலாம். வேணா உள்ள பூதுதா இல்லையான்னு மட்டும் பாப்பா.
ம்.
பூதுலைன்னா எடுத்துட்டு போயிடலாம். இருண்ணா இருண்ணா, ஒரே நிமிஷம் வச்சு பாப்பா.
இவரு அது உள்ள பூந்துச்சுன்னா இவரு மேல உட்கார வச்சுக்கிறியா?
நான் மேல இப்படி படுத்துக்கிறேன்.
அவர் ஏதோ ஒண்ணு பண்ணி
நடந்தே வரட்டுன்னு சொல்றியா?
அடே அங்க வைக்கிறதுக்கு இடம் கம்மியா இருக்குது, யோசிச்சு பாரு.
இருமா இருமா இரு, எனர்ஜி வேஸ்ட் பண்ணாது இரு.
இரு வச்சு ஒரு இது வச்சுதான் பாப்போமே.
வச்சு பார்த்துட்டு விட்டுருவாங்க விடு.
இரு,
அது
திங்க் பண்ணி பார்க்கணும் எதையுமே, சும்மா கண்ணா பின்னான்னு ஆகக்கூடாது.
கழட்டி வேணா போடல இளவரசா.
அது பூதுது பூது.
இளவரசா
இருங்க
உள்ள போமா, அது டோர் சாத்த முடியாதுல்ல.
அந்த தம்பி எங்க உட்காரு?
ஏங்க, அதை திறந்தது இல்லைங்க.
இந்த தம்பி எங்க உட்காரு?
இளவரசா
நான் சைக்கிள் மேல உட்காந்துக்க வேண்டியது.
கழட்டி வேணா வச்சுக்கலாம் இளவரசா.
ம்ஹும்.
ம்
போதாது சாமி, கம்முன்னு டேய்.
காரை தொலைச்சு கட்டிடாத நீ.
காருக்கு டேமேஜ் ஆயிருமிட விடுறா.
ஆ
ஒண்ணுக்கு மத்த சைக்கிள் விட்டுட்டு கார் டேமேஜ் பண்ணாதடா.
அவ்வளோதாங்க, இதுக்கு மேல போகாது.
நீ டோர் சாத்த முடியாதுல்ல.
நானே அகலத்தக்கா வச்சு சொல்லிட்டு இருக்கிறேன்னு உனக்கு அது கூட தெரியலையா?
இப்படி வருமா?
மெனக்கெட்டு கை கால் வலிக்கிற மாதிரி, கை கால் வலிக்கிற மாதிரி
இந்த கொடுமையெல்லாம் எங்கேயாவது பார்த்துருக்குறீங்களா மக்களே?
கொடுமை
இவர் அப்போ
தூக்கிட்டு
கொடுமை கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை அடிச்சு.
சொல்லுவாரு, நான் அப்போ சொன்னேன் கேட்டா தான் நான் ஆகு அப்படிம்பாரு.
இல்ல
ரெண்டு லெஜண்ட்டை வேற கூட்டிட்டு வந்திருக்கிறாரு எட்டு போறக்கு.
பார்த்தாவே குறுகலான இடம் பூதாதுன்னு எனக்கு தெரியும். சீட்டியெல்லாம் கிழிச்சு போட அக்கட்டேடு, கம்பி போட்டு கிழிச்சு விட்டுரு.
ஒன்னு வண்டியில வருஷம் அவர் ஓட்டிட்டு வர சொல்லிடு. உங்க ஆருக்கு பின்னாடி
கயிறு கட்டி
என்ன சரி இருங்க ஒரு நிமிஷம் மேலே சும்மா
ம்
கத்தாழக்காரர் ஓட்டிட்டு வர சொல்லிடு.
வச்சு பார்ப்போம்.
ம் ம்
இங்கே ஹேண்டில் இருக்கு பாருங்க. சைக்கிள் ஒரு கயிறு கட்டி, இங்கே ஒரு ஹேண்டில் இல்லை, அந்த பக்கம் ஒரு ஹேண்டில் கட்டிடுவோம்.
ம் ம்
சரி இரு, ஒரு சாக்கு ஒன்று தூக்கு
ஏன்னா
ம்.
சாக்கு எட்டு வந்து போட்டுக்குவோமா?
டூ வீலர் எட்டு வந்திருந்தீங்கன்னா அழகா பின்னாடி உட்கார வச்சு பிடிச்சி
ஆ
ஆமாங்க,
போய்க்கலாம்.
அதுதான் சொன்னாங்க நான் அவர்கிட்ட.
டூ வீலர் எடுத்துட்டு வந்துடல விடுங்க, வேலை முடிஞ்சு.
நாளைக்கு டூ வீலர் எட்டு வா.
கை வலிக்கு, கை வலிக்கு. இல்லை இது தள்ளி விடுங்க.
இரு ஒரு
இல்லைன்னா என்னோட எக்ஸல் எட்டு வந்தால் போதும், அழகாக கொண்டு வந்துடுவேன். ஸ்டாண்டில் வச்சு கட்டி கொண்டு வந்துடுவேன்.
அப்படி கொண்டு வர சொல்லிடு, விட்டுரு.
எக்ஸல் வந்தால் கூட கொண்டு வந்துடுவேன்.
வச்சு பார்ப்போம், முடியலைன்னா எடுத்துக்கலாம்.
சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே.
நீங்கள் சொல்கிறது ரைட்டு. குடிங்க, சாத்திங்க சாத்திங்க. இருங்க, இந்த மாதிரி இது வருதா கொண்டாடுதாம்மா?
சாக்கு. அம்மா, இதுக்கு டோர் சாத்த முடியாதுல்ல, இதில் கட்டினா.
கிளாஸ் அடிக்க.
இரு, அம்மா வருதாம்மா, சாக்கெட்டு வருதாம்மா.
வருஷா சாக்கு
வெயில போட்டு கிழிஞ்சு போச்சு, கம்முனு படுதாவு.
உன் சைக்கிளோட டேமேஜ் ஆகுது.
ஏய் எல்லாம் தூசு அடிச்சு கிடச்சு கிடக்குதா? இளவரச தூசு அடிச்சு கிடக்குறான்.
ஐயோ சாமி, இவங்க பண்ற கொடுமை என்னால தாங்க முடியல, சிரிப்பா வருது.
சீட்டை கமுத்துறீங்களா?
இப்படி
ஐடியா சூப்பர் ஐடியா பண்ணிட்டாரு.
என்ன
சீட்டை கமுத்தி உள்ள ஓடுறது எப்படி
சீட்டு கமுத்துனா நாளைக்கு எப்படி எடுக்கிறது
எடுத்துக்கலாம் அதெல்லாம்.
அதை எடுத்துக்கலாமா?
சீட்டு?
தம்பி? ஏன் தம்பி?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஏங்க அவர் தாங்க மெக்கானிக்குங்க.
இதுதான் ஐடியா, சூப்பர் ஐடியா. எங்க வருமாம்மா நண்டு
அட அக்கறை கொண்டு போ.
உயிரோட இருக்குது.
நண்டு கவருக்குள்ளதான் இருக்குது.
ஏய் கொண்டு போ, கொண்டு போ,
இந்த
அட பாவி வேண்டாம்.
கொண்டு போ.
சீ, ஐயோ கடவுளே, எடுத்துட்டு போங்க. என்ன தேள் மாதிரி இருக்குது.
அது மடக்குங்க, வீல மடக்கி விடுங்க.
குழந்தை துணியெல்லாம் எடு, குழந்தை துணி மேல வைக்காத, நலங்கு பொடியெல்லாம் எடு.
சரி,
பாரு குழந்தை இது எத்தனை சட்டி கிடக்குதுன்னு.
இப்போ நான் எங்கே வந்துக்கிறது?
நீங்க உள்ள அப்படியே படுத்துக்குங்க.
நீங்க தான் மேலே ஏறிக்கிறேன்னு சொல்லிட்டீங்களா, அப்புறம் என்ன?
ம்
இப்படி ஐடியா பண்ணிட்டாரு பாத்தீங்களா, அருமையா.
உள்ள இடம் பத்துமா அப்பவுமே? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது.
தம்பி வாங்கல, காப்பி குடிச்சு போலாம் தம்பி.
ம் ஏனுங்க
தம்பி வாங்க, காப்பி குடிச்சு போலாம்.
இது எப்படி போகுங்க?
ஏன் தம்பி நான் கழட்டுற போதே யோசிச்சேன், வேஸ்டா கழட்டக்கூடாது ஒரு வேலையை. நான் அப்பவே யோசிச்சேன், அத்தா பாரு சைக்கிள் நீளம் இருக்கிற போது அங்க எப்படி போகு?
இரு அண்ணா புடி, ஒரே நிமிஷம் புடி.
இந்த இதையும் இது பண்றியா? அப்புறம் எப்படி உட்காந்து ஓட்டுறது?
ஏ ஓட்ட முடியுமா? 3 பேர் உட்கார முடியுமா?
அவ்வளோதான்.
அப்புறம் அந்த பின்னாடி டோரு டோரு
எப்படி அவ்வளோதான்.
பின்னாடி டோரு
டோர் கமுத்துருவாங்க கீழே. வெஸ்ட்டை ஓட்டலாம்ல.
அப்படி வச்சுட்டு யாராச்சும் ஓட்டுவாங்களா?
ஆ ஓகே.
டர் டர் டர்னு
இது பிரச்சனை இல்லையா? சவுண்டு கேட்காதா?
இவர் எப்படி உட்காருவாரு?
நான் இங்கே இது மேலே உட்காந்துக்க வேண்டியது, இங்கே உட்காந்து பிடிச்சிக்க வேண்டியது.
அமுந்து உள்ள போயிரு. அப்புறம் அது மேலெல்லாம் உட்காந்து.
அதெல்லாம் உட்காந்துக்கலாம்.
உட்காந்து பிடிச்சிக்கலாம். கதவை திறந்தீங்கன்னா உட்காந்து பிடிச்சிக்கலாம்.
ம் நான் உட்காந்து
உட்காந்து பாருங்க.
ஐயோ,
உட்காந்து சைக்கிள்.
தம்பி அந்த பெடல் அந்த இழுத்து விடுங்க தம்பி, அந்த இழுத்து விடுங்க பெடலு.
அந்த டோரு அந்த டோர் என்ன பண்ணுவீங்க?
தூரம் அந்த தம்பிக்கு இங்க இடம் கிடக்குது.
ம்
துறவலூர் வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம்.
ஏன்
ஓகே வேணா,
ஓகே ஓகே.
துறவலூர்ல கொண்டு போய்
ரெடி பண்ணுறக்கு
துறவலூர் கொண்டு போய் சைக்கிள் ரெடி பண்ணிட்டு போடுறேன்.
துறவலூர்ல கடை இருக்குதா?
ம் எங்கள் சித்தப்பா தான் பார்க்குறாரு.
வேற எங்க இருக்குது இப்போ கடை? சைக்கிள் கடையும் இல்லை. ஏன் பாப்பா
சரி
எப்படியோ ஒரு வழியாக அடக்கி விட்டார்கள் சைக்கிள் உள்ள.
7-8,000 கேட்ட போறாங்க, பார்த்து நிதானமா செலவு பண்ண சொல்லு.
7-8 ஆயிரமா? ஏங்க அவ்வளோ ஆயிருமா?
அவ்வளோலாம் கேட்க மாட்டாங்க.
நீங்க நிதானமா பண்ண சொல்லுங்க. கொஞ்சம் ஏமாத்துறாங்க இந்த காலத்துல பயங்கரமா.
இப்போ எங்கே போயிட்டு வந்தீங்க? இல்லை சைக்கிள் எடுக்கிறக்காகவே வந்தீங்களா?
இல்ல, நாங்க இங்க போயிட்டு வந்தோம். ஆத்துக்கு.
ஆஹா.
ஆத்துல போய் குளிச்சுட்டு நண்டு பிடிச்சிட்டு.
காயத்ரியை கொண்டு அங்கே விட்டுட்டு ஆற்றுக்கு நீ.
ஆ ஆமா, இப்போ ஒரு வீடியோ போட பாத்தியா?
ஆ
பேய் பங்களா பார்த்தீங்கன்னா பயந்துருவேன்.
ஆமாம். அது நண்டு பிடிச்ச தவிர
அடுத்த வருஷம் மாச்சி நிறைவேற்ற வேண்டுதல மொத்த கரும்பு தொட்டில் போடுறதுக்கு.
ம். ஆ ஆ ஆ.
நான் நண்டு ரசமா?
ஏய், இடையில போய் வேண்டாம் பண்ணக்கூடாதா?
சாமி திருவிழா அன்னைக்கு விளக்கமா பூசையோட பண்றோம்னா அதை விட்டுறோம். அதோட நாம நம்ம சௌகரியத்துக்கு பண்றதுக்கு அது நம்ம ஊர் இல்ல, சாமி கோயில்.
கொண்டாங்க பின்னாடி.
நண்டு ரசமா அன்னைக்கு?
ஆமாங்க.
ஆமா, ரைட் போய் ரெண்டு
கம்முன்னு இந்த வருஷம் நிறைவேற்றிருந்தா சின்ன குழந்தையா இருந்தது இல்ல ஏண்டா?
ஆ ஆ ஆ
அடுத்த வருஷமுங்க,
எங்கே எந்த ஆறு? பங்களாபுதூரா?
ஆ.
ஆஹா.
சரி சரி.
அடுத்த வருஷம் மார்கழி மாசத்துல சொல்லுவேன், சாட்டிட்டாவ சொல்லுவேன், விரதம் இருந்துக்கோணும்.
ஆ ம். ஆ சரிம்மா.
தங்க குஞ்சு நல்லா போய் கரும்பு தொட்டில் போட்டு சாமி வேண்டிட்டு வரணும்.
ஆ
குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஒரு மணி நேரம் வீடியோ ஆயிட மாட்டேங்குது.
குடும்பம் நல்லா வச்சிருக்கோணும் சாமி.
சரி.
சரியா?
ஆ சரிம்மா.
ம் சரி.
சரி, போயிட்டு வரேன்.
கேட்ட உடனே குழந்தைய கொடுத்துருக்குதுல்ல, நீ எப்படி நினைச்சு பார்த்துருக்கணும் அந்த ஆத்தாள.
ஆமாம். ஆ ஆ.
இதையெல்லாம் அழுத்தி விடுறது இல்லையே.
அழுத்தி விடு.
இப்போதான் அழுத்தி விடு.
சரி, பழைய
சரி, போயிட்டு வரேம்மா.
பார்த்து பத்திரமா மெதுவா போயிட்டு,
சைக்கிளுக்கு ஒரு விடுதலை ஆகி போச்சு.
நீ அதை எப்படி ஆக்குறேன் பாரு.
மெதுவா போயிட்டு பத்திரமா பத்திரமா வாங்க.
ஆ.
சைக்கிள் முறிச்சு போட போறாங்க.
நீ முறிக்கிறதுக்கு அங்க என்ன இருக்குது?
அவரு வாவா, அவரு தான் முறிஞ்சு போயிடுவாராட்டுக்குது.
முறிக்கிறதுக்கு அங்க என்ன இருக்குது?
ஐயோ அவரு
சரி, அவர்தான் முறிஞ்சு போயிடுவாரு.
காலை மடக்கிட்டு இருக்கிறாரு.
ஐயோ.
எட்டு மாற.
சரி, போயிட்டு வரேன்.
சரி
சரிம்மா, சரி வரேம்மா.
ஆ
சரி, போயிட்டு வாங்க.
ஆ.
சரி வரேங்க.
ஆ அதான் டொட டொடன்னு அடிச்சுட்டே போதாட்டுக்குது.
சரிங்க.
சாப்பாடு சூப்பரா இருக்குமா?
ம், ஆமாங்க, சாப்பிடுங்க.
சரிம்மா.
ம்.